சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. சகலகலாவல்லி தேவி தேவியை நமோ நமஹ. ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியை நமஹ. ஓம். இப்படி இன்று புரட்டாசி மாதம் இருபத்தி ஓராம் தேதி, அதாவது ஆங்கிலம் ஏழாம் தேதி அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை, மனோகாரகன் சந்திர சந்திரனுக்கு அதிபதி மாத்ருகாரகன். இப்படி வித்யா சக்கரத்திலே இருந்து நேரடியாக ஆர்ப்பரித்து அப்படியே பிரவாகமாக தோன்றி எழுந்த ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி முதன் முதலில் ஸ்ரீ லோபமுத்ரா சமேத ஸ்ரீ அகஸ்தியருக்கே முதல் காட்சி அருளினார். இப்படி அகஸ்தியர் தம்பதிகளுக்கு ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி திருக்காட்சி தந்த தினமே இன்று உபாங்க லலிதா விரத நாளாக உலகத்துக்கெல்லாம் அமைகின்றது. லலிதம் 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 என்றால் என்ன? நளினம் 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 என்று பொருள்பட விரதங்களிலேயே மிக மிக நளினமான எளிமையான அற்புதமான ஆத்ம விசாரம் செய்கின்ற விரதம் என்று பொருளாகின்றது. இப்படி இந்த நாளிலே காலம்பர, அதாவது காலை, மதியம், மாலை மூன்று வேளைகளிலும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம துதிகளை நீங்கள் ஓதுவதுடன் இவற்றை பற்றி அறியாத பாமர ஏழை பெண்களையும் அமர வைத்து அவர்கள் காதால் கேட்டால் கூட போதும், அந்த அம்பிகையின் பெயர்களை திருநாமங்களை நன்றாக கேட்கும்படி வேகமாக அழகாக நளினமாக அதை சொல்லி ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம், ஸ்ரீ லலிதா திரிசதி, ஸ்ரீ லலிதாம்பிகைக்கான ஆயிரத்தெட்டு போற்றி துதிகளை ஓதிடுவது உத்தமமான தர்ம பணியாகும். இன்று மூன்று வேளையும் பாயசம் படைத்து முதலில் பனிரெண்டு ஏழை பெண்களை மற்றும் குழந்தைகளை அருந்த செய்து குடிக்க செய்து அவர்கள் பரம சந்தோஷத்துடன் அந்த பாயசத்தை அருந்துவதை நன்றாக மனமாற கண்டு ஆனந்தப்பட்டு பிறகு ஒரு வாய் பாயசத்தை மட்டும் அருந்தி நாள் முழுவதும் விரதம் இருந்தால் அதனுடைய பலனை நீங்களே அனுபவிக்கலாம். கஷ்டம் மனவேதனை இல்லாத இடங்களே கிடையாது. அது ஏழை பணக்காரன் என்று விட்டு வைக்கவில்லை. ஆண்டி முதல் அரசன் வரை மன கஷ்டம், ஆண்டி முதல் அரசன் வரை வியாதி, ஆண்டி முதல் அரசன் வரை எதிர்ப்பு, ஆண்டி வரை அரசன் வரை எல்லோருக்கும் எதிர்வினை சக்திகள் அப்படி தோன்றிக்கொண்டே இருக்கும். காட்டிலே ஆக்சிஜன் எப்படி பிராணவாயு இருக்கிறதோ கார்பன் டை ஆக்சைடு, அதுபோல காட்டிலே நன்மையும் தீமையும் கலந்து கலந்து வருகின்றது. நமது நாசித்வாரம் எப்படி அதையெல்லாம் சுத்திகரித்து நம் உடலுக்கு அனுப்புகின்றது எந்த விஞ்ஞானத்தினாலும் சொல்ல முடியாது. பிராணோ பிரம்மே திவ்யஜானாது பிராணாத்தே பகல் விமானி பூதானி ஜாயந்தே பிராணே நஜாத்தானி ஜீவந்தி. அப்படி இன்றைக்கு இந்த நாளிலே ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் ஓதுவது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ சகஸ்ரநாம துதிகளை கையால் அழக ஸ்ரீராம ஜெயம் எழுது போல ஒரு முறையான வாழ்க்கையில ஒருத்தன் எழுதியாகணும். அப்படிப்பட்ட கை ரேகைகள்லாம் மாறிடும். கை வச்சா துலங்கும், ஒரு விபூதி கொடுத்தால் வியாதி குணமாகும், காரியம் ஜெயமாகும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த லலிதா சகஸ்ரநாம மந்திரம் இது. முழுமையான லலிதா சகஸ்ரநாம ஸ்தோத்திரம் நான் சொல்லவில்லை. லலிதா திரிசதி என்கின்ற நாமங்களை எழுதும், அர்ச்சனை செய்வதைப் போல அதை எழுதுவதும், அதை ஒரு புத்தகத்தில் வைத்து நீங்கள் தூங்கும்போது உங்கள் தலைமாட்டிலே தலைக்கு அடியிலே வைத்து தூங்கினால் நீங்கள் செய்ய போகின்ற காரியங்கள் எப்படி செய்ய போகிறீர்கள், எந்த விதமாக நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே உங்களுக்கு தெரிவிக்கும். உங்கள் கையில் உங்கள் அதிர்ஷ்டம் தெரிவிக்கும் நல்ல நாள் இது. எந்த காலத்திலும் வேலை செய்யும். உங்களுடன் கூட வரும் உதவியாக, தாயாக, தந்தையாக, அப்படி சொல்வாள் இறைவியாக, துணைவி இல்லாமல் தனியாக இருந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தங்கச்சியாக, அக்காவாக, சகோதரியாக அப்படி திருக்காட்சி தந்து எங்கு சென்றாலும் கூடே வருவாள், அருகே வருவாள், உங்களுடைய வாக்கில் வந்து உட்காந்துருவாள். அப்படி குறைந்தது மூன்று வேளைகளிலும் மூன்று முறையோ அல்லது ஒரு முறையேனும் கிளம்புற பாதி கா முக்கால்வாசி கால்வாசி எழுதி மத்தியானம் சாயந்தரம் இப்படி முடித்து லலிதா சகஸ்ரநாம துதிகளை முழுவதுமாக எழுதி வழி வழிபட்டால் அந்த பேனாவை யாரிடம் கொடுக்காதீர்கள், அந்த நோட்டை யாரிடம் கொடுக்காதீர்கள். அந்த பேனாவால் உங்கள் சொத்து பத்திரம் முக்கியமான கடித போக்குவரத்தை எழுதுவதற்கு அந்த பேனா பெரிய தெய்வீக சக்தி பெற்றுவிடும். அப்பேற்பட்ட எழுதி பாருங்க, செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களோட அதனுடைய அருமை புரியும். இப்படி அதனுடைய விளக்கங்களை சொல்ல போனால் நல்லவர்களும் அதை உபயோகப்படுத்த மறந்து விடுவார்கள். நல்லவர் அல்லாத ஏதான துர்குணம் இருந்தால் அவர்கள் செய்தால் அந்த பலன் அவர்களுக்கும். ஆனால் தெய்வமூர்த்திகளை திருக்கோயில்கள் வழிபடும் நமது அடியார்களோடு சேர்ந்து துர்சக்திகளும் சேர்ந்து வழிபடும். ஆனால் பலன்களை அப்படியே அள்ளி செல்கின்றது யார் என்றால் பக்தர்களை விட துஷ்டர்களுக்கு அதிகமாக கிடைத்துவிடும். இதில் ஒன்றும் ரகசியம் கிடையாது. நீங்கள் நம்ம என்ன சொல்கிறோம், எவ்வளோதோ தான தர்மம் பண்ணுறேன், எத்தனையோ கோயிலில் போய் விளக்கேற்றுறேன், எங்கள் குடும்பம் இவ்வளோ சிரமப்படுது.
அந்த பாருங்க, ஒருத்தர் பண்ணாத தப்பு இல்லை, பண்ணாத இது இல்லை, அவங்க படுத்தாத பாடு இல்லை, மேலும் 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 பெரிய ஆளாக போயிட்டே இருக்கான் சார். அவனை அந்த க கடவுள் கேட்க மாட்டான், கேட்கவே மாட்டார். அவனும் அந்த கடவுளிடம் நல்லவை கெட்டவை யாவையாக இருந்தாலும் அந்த இறைவனை பிரார்த்திக்கின பிரார்த்தனை செய்கின்றன. ஆனால் அருள் கொடுப்பது அந்த இறைவன் மாற்ற மாட்டான். நம்ம வாரி அள்ளிக்கிட்டு போகணும், நம்ம ஏமாந்துடுறோம். வீடு திறந்தா யாரு வேணாலும் உள்ள போடலாம். அது போல படைத்தவன் என்றைக்குமே அருவி போல் கொட்டிக்கொண்டே இருப்பான். நாம் அதை வாரி செல்வதற்குத்தான் வழியில்லாமல் முறை தெரியாமல் தவிக்கின்றோமே தவிர அவன் மேல் குறை சொல்லாதீர்கள். உனக்கு கண்ணு இருக்கா, நான் இவ்வளோ செஞ்சேனே, உனக்கு காது இருக்கா, நொந்து கொண்டு பயனில்லை. செய்ததை முறையாக செய்து உங்களது குருவிற்கு நீங்கள் அர்ப்பணம் செய்தீர்களா? ஆத்ம விசாரம் பண்ணி பாருங்க. இதுக்கெல்லாம் தான் அகஸ்திய விஷயத்தில் புனிதமானது ஆன்மீக இதை நீங்கள் வாங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரே புத்தகத்தை வைத்து பிரட்டும் போது, உதாரணம் முப்பத்தி ரெண்டாவது பக்கத்திலே ஏழாவது பேரால மூணாவது வரியை நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன உதாரணம் சொல்லுகிறேன், உங்களுக்கு என்ன நீங்கள் நினைச்சாலோ அதில் அங்கே வரும். இப்படி ஆலயத்திலே திருக்கோயிலே அமர்ந்த கோலத்தில் உள்ள அம்பிகையை ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியாக நீங்கள் நினைத்து மனதார பாவனை செய்து கொண்டு வழிபடுவது அற்புதமான பலனை உடனே கொடுக்கும். லலிதா என்ற பயிரில் உள்ள ஏழை பெண்களுக்கு இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். திருக்கணித முறைப்படி குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையான இன்று அனுஷ நட்சத்திரம் பொன் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் கொட்டித் தருகின்ற பாட்டு, கச்சேரி, இசை, சினிமா, நாடகத்துக்காரர்கள் அத்தனை பேருக்கு உயர்வு தருகின்ற ஸ்ரீ அறவூரில் வழிபடுவது இன்று இன்று முதல் மூன்று நாளைக்கு குறைந்தது சினிமா துறை, நாடகத்துறை, கேமரா, இசை, ஓவியம், பாட்டு, க கலை, கவிஞம், காவியம், கற்பனை கதைகள், எடிட்டர்ஸ் இப்படியெல்லாம் ஒப்பனை செய்கின்றவர்கள் அத்தனை பேரும் நிழல் படமான சினிமா துறையில் உள்ளவருக்கு அற்புதமான திருக்காட்சி கொடுக்கின்ற, அதாவது நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவனுடைய சாட்சியாக நடைபெறுகின்ற இந்த நவராத்திரியிலே கண்டிப்பாக நேரடியாக எந்த காரியமாக இருந்தாலும் விட்டுவிட்டு சென்றால் அவர்களுடைய தொழிலில் நல்லவை வெளிப்படும். உலகில் பெரிய அதிசயம் காட்டுகின்ற அற்புதமான ஒரு கலைஞர் தோன்றிக் கொண்டிருக்கின்றார். நீங்களே நினைப்பீங்க, பாருங்க, நேத்தி வரையும் ஆண்டி மாதிரி இருந்தாங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவன் எடுத்த ஒரு நாடகம் கதை ஏழு வருஷம் ஓடிட்டு இருக்கு, எட்டு வருஷம் ஓடிட்டு இருக்கு, பத்து வருஷம் ஓடிட்டு இருக்கு. அந்த மாதிரி சக்தியை தருகின்ற சினிமா இசைக்கலைஞர்கள் மற்றும் வாத்தியம், ஹார்மோனியம், தபேலா, தம்பூரா, வயலின், மிருதங்கம், மேளம், இப்படி பலவிதமான இசை, ஜலதரங்கம், இப்படி நிறைய இருக்கு. எப்படியோ எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கின்ற அற்புதமான மனோகாரக வைராக்கிய சிந்தனை தருகின்ற ஆடி பாடி கூத்தாடி பிரம்மதாளம், கைலாயவாத்தியம், ஜெண்டை, இப்படி பல விதமான ஊதுகுழல் வாசியம், புல்லாங்குழல், இப்படி எல்லா விதமான துறைகளிலும் உள்ளவர்கள் கலைஞர்களுக்கு கலைஞர்களாக திகழும் கலை அதிபதியாக திகழும் கலை வாணியை வணங்குவதும் நாள் நாளையிலிருந்து. இன்றைக்கே தயாராகுங்கள். சினிமா துறையில் உள்ளவருக்கு நல்ல நியாயமான முன்னேற்றம் உடனடியாக ஏற்படும். மன கிளேசம், அமைதி வாழ்க்கை, சத்தம் போடாமல் காரியத்தை சாதிக்கின்ற ஞான வளம் கொடுக்கின்ற அற்புதமான நவமி திருநாள் வர இருக்கின்றது. அறவூர் என்கின்ற கார்கோடேஸ்வரரை போய் வள வணங்கி மங்களாம்பிகா சமேத ஸ்ரீ கார்கோடேஸ்வரர், அதெல்லாம் வந்து வெப்சைட்லேயும் வந்துடுது, யூடியூப்பில் வந்திருக்கு. நீங்கள் நினைத்தால் விசாரிக்கலாம், கோட்டை விட வேண்டாம். துறையிலே மேல் நோக்கி போனவர்கள் கீழ் நோக்கி போனவர்களாக சில பேர் இருந்து மனவேதனையுடன் இருந்தால் ஏதோ நமக்கு உதவியாளராகவே வைத்து கொண்டிருக்கிறார், என்னைக்கு நாம் பெரிய அளவில் வர வேண்டும் என்று நினைக்கின்ற சினிமா துறையில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் இன்று அறவூர் செல்லுங்கள். உங்களுக்கு என்னென்ன கிடைக்குமோ மகுடி வாசித்தது போல் பாம்பு படம் எடுத்தாடு போல் நீங்கள் சொல்வதெல்லாம் விரல் நுனியிலே வந்து நிற்கும். இந்த விரத நாளை உரிய முறையிலே பயன்படுத்தி கொள்ள முயன்றால் இதை பலருக்கும் நீங்கள் எடுத்து சொன்றா சொன்னால் அதனுடைய பலன்களோ கோடியில் லட்சம் கோடி பல லட்சம் கோடியாக பெருகி உங்களை வந்து அடையும். உங்களுடைய பூஜை பலன்கள், தான தர்ம பலன்களை அதே ஆலயத்தில் உங்களுடைய குருவிற்கு சமர்ப்பித்தால் அதனுடைய பலன்கள் சொல்லி மாளாமல் தலைமுறைக்கும் வந்து உங்களை காக்கும். மேலும் உங்களுக்கு விவரம் தேவை என்றால் இந்த எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். Nine four double eight seven six five seven zero four. மேலும் சொல்லுகிறேன், nine four double eight seven six five seven zero four. Thiru Venkatakrishnan அவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் சப்தாமிர்த தூபம் என்கின்ற தூப முடிச்சை ஏற்றினால் சினிமா கலைத்துறைகளில் அதீத முன்னேற்றம் தரும் அற்புத நாள். இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் நாம் ராசி பலனும் சொல்ல முடியும். அதெல்லாம் ஒரு சாதாரண ஒன்றாம் கிளாஸ் கணக்கு. ஒன்றாம் கிளாஸ் கூட கிடையாது, எல்கேஜி. ஜோதிஷம் என்பது இப்போதெல்லாம் எங்களுக்கு எல்கேஜி, இதுதான் ஒன்றாம் கிளாஸ். அப்போ அதுக்கு மேலே இருக்குது. எல்லோரும் செய்யுங்கள். வெற்றிக்கு மேல் வெற்றி அடைந்து இன்று வெண்மை நிற ஆடைகளை அணிந்து செல்வது அற்புதமான பலன்களை தரும். வியாபார ஸ்தலத்தில் உள்ள அத்தனை ஊழியர்களும் உங்களுக்கு உங்களுக்கு உதவி செய்கின்றவர்களும் வெண்ணிற ஆடைகளை அணிந்து இன்று பணியாற்றினால் அற்புதமான குபேர யோகம் கிடைக்கும். நாளை சிகப்பு நிறம் மற்றும் பிரவுன் மற்றும் மெரூன் கலரை அணிந்து கொள்ளுங்கள். புதன்கிழமை என்றென்றும் பச்சை நிற ஆடைகளை, பச்சை நிற யூனிஃபார்ம் அவைகளை அணிவோம். வியாழக்கிழமை மஞ்சள் மற்றும் கோல்டு கலர் தங்க நிறம், கிரீம் கலர். வெள்ளிக்கிழமை ஆகாய கலர் ஸ்கை ப்ளூ. சனிக்கிழமை டார்க் நீலம், நேவி ப்ளூ இவைகளை அணிந்து அந்தந்த தொழிற்கூடங்களில் உள்ளவர்கள், தொழிலாளர்கள், உழைப்பாளர்களுக்கு இப்படி அவர்கள் அணிந்து கொண்டால் அன்றைய வியாபாரம் அளவற்ற செல்வ கடாட்சம் கல்லாப்பொட்டி நிறைந்து வழியும் நல்ல நாளாக இன்றிலிருந்து ஒரு வைராக்கிய சிந்தனை எடுத்து குழந்தைகளை, பள்ளி குழந்தைகள் மற்றும் பிரயாண காலத்தில் வெளியிடங்களுக்கு செல்லும் போதும் வியாபாரம் மற்றும் தொழிலை நோக்கி செல்லும் போது இப்படிப்பட்ட அற்புதம், அதிசயம், அதிர்ஷ்டம் தரும் ஆடை அலங்காரம் என்கின்ற ஒரு வைராக்கியத்தை ஏற்றிக்கொண்டு நீங்கள் சென்றால் அன்றைய காரியம் முழுமையாக அந்த தேதியில். இன்று உதாரணமாக சந்திரனுடைய முது முழு ஆதிக்கம் உள்ள வெள்ளை கிரகம் உங்களை காவந்து செய்யும். உங்களுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். இன்று தங்க நகைகள், புது வஸ்திரங்கள் எடுப்பதற்கு அற்புதமான நேரம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. அதற்கு மேலும் செய்யலாம். ஆனால் இந்த குளிகை நேரத்தில் செய்யும் போது நல்ல காரியத்திற்கு விருத்தி அடை விருத்தியை பெருகி பெருகி கொண்டே வரும். இப்படி எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது என்று முடிக்கின்றோம். தொடர்ந்து குருவருள் இருந்தால் பேசுவோம்.